வணக்கம். ஜோதிடத்தில் ராசியும் லக்னமும் ஒருவரின் வாழ்க்கையை நிர்ணயிக்கும் முக்கியமான அம்சங்கள் ஆகும். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிரைச் சுட்டிக்காட்டும், ராசி என்பது உடலைச் சுட்டிக்காட்டும். நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னமாகும். இது சுமார் 2 மணி நேரத்திற்கு ஒருமுறை மாறுவதால் ஒரு நாளில் 12 லக்னங்கள் மாறி வருகின்றன. அதனால் லக்னம் மிகவும் துல்லியமான தகவல்களை வழங்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனநிலை, செயல்பாடுகள், ஆயுள் மற்றும் எதிர்காலத்தை குறிக்கின்றது. ராசி என்பது பிறக்கும் தருணத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே அந்த நபரின் ராசியாகும். சந்திரன் சுமார் 2.25 நாட்கள் ஒரு ராசியில் இருப்பதால் ஒரே ராசிக்குள் பிறந்தவர்கள் பலராக இருக்கலாம். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள் மற்றும் உணர்வுகளை பிரதிபலிக்கிறது. தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த சந்திர ராசியை அடிப்படையாகக் கொண்டே கூறப்படுகின்றன. ஜோதிட கோணத்தில் லக்னமே ஒருவரின் முழு வாழ்க்கையை நிர்ணயிக்கும் மூலக்கருவி ஆகும். இது அவருடைய ஆளுமை, சிந்தனை, செயல்கள், அதிர்ஷ்டம் போன்ற அனைத்திலும் பிரதான பங்கு வகிக்கிறது. ராசி லக்னத்திற்கு துணையாக செயல்படும். ஒரு நபருக்கு லக்னமும் ராசியும் இரண்டும் வலிமையாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை முன்னேற்றமாக அமையும். மேலும் லக்ன மற்றும் ராசிக்குரிய அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கின்றன என்பதையும் ஆராய வேண்டும். ஒரு கிரகம் லக்னத்தின்படி கெடுபலனை தரக்கூடியதாக இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் யோககரமாக இருந்தால் அந்த கெடுபலன்கள் குறைந்து நல்ல பலன்களாகவே மாற வாய்ப்பு உண்டு. அதனால் ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டும் சேர்ந்து பார்க்கப்பட வேண்டும். இப்போது நாம் ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னத்தினருக்கும் உள்ள தனித்துவங்கள் மற்றும் வாழ்க்கையில் ஏற்படும் முக்கியமான அம்சங்களைப் பற்றி விரிவாக பார்க்கப் போகிறோம். இந்த பதிவை முழுமையாக அனுபவிக்க நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைனா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு வையுங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு புதிய பதிவும் உடனே உங்களுக்கு தெரியும். சரி வாங்க, இனி வீடியோக்குள்ள போகலாம். இப்போது 12 லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி வாங்க, வீடியோக்குள்ள போகலாம். மேஷ ராசி மற்றும் ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுடைய தன்மைகள் மிகவும் எதிர்மறையான, ஆனால் அதே நேரத்தில் முழுமையாக ஒருவரையொருவர் சமநிலைப்படுத்தும் வகையில் இருக்கும். மேஷம் என்பது தீயைச் சார்ந்த ராசி. அதனால் அதன் தாக்கம் நபருக்கு உந்துதலும் உற்சாகமும் முனைப்பும் தரும். ரிஷபம் ஒரு நிலவாதிய லக்னமாக இருப்பதால் மன அமைதி, நிலைத்தன்மை, சீரான அணுகுமுறை ஆகியவை அவர்களுக்கு தோளாக இருக்கும். இவர்கள் உடனடி முடிவுகளை எடுப்பதில் தயக்கம் இல்லாதவர்கள்.
ஆனால் அதே நேரத்தில் அந்த முடிவுகளுக்கு தேவையான நிலைத்தன்மையும் சிந்தனையும் அவர்களில் இருக்கும். எந்த ஒரு காரியத்தையும் ஆரம்பிக்கும்போது உள்ள அந்த ஆவேசமும் முடிக்கும்போது நிலைத்த அமைதியும் இவர்களின் வாழ்க்கையின் முக்கிய மூலக்கூறுகள். செயலில் வெகுஜனங்களை விட விரைவாக முன்னேறக்கூடியவர்கள் என்றாலும் முடிவுகளை நிதானமாக எடுப்பது இவர்களுக்கு ஒரு சிறப்பு குணமாகும். இவர்களுக்கு அழகு, இசை, ஓவியம், சைவ உணவு, இயற்கை மற்றும் அமைதி ஆகியவையில் தனி ஈர்ப்பு இருக்கும். ரிஷப லக்னத்தின் அதிபதி சுக்கிரன் என்பதால் வாழ்க்கையை நயமாக, இன்பமாக அனுபவிக்க விரும்புவர். அதே சமயம் மேஷ ராசியின் அதிபதி செவ்வாய் நெஞ்சுக்குள் எப்போதும் ஒரு போராளி போல் தீவிரம் மற்றும் ஆற்றலை தருவார். இந்த இரண்டின் கலவை இவர்களுக்குள் ஒரு அமைதியான போராளியை உருவாக்குகிறது. வெளியில் அமைதியாக இருப்பவர், ஆனால் உள்ளுக்குள் தீவிர இலக்குகளுடன் செயல்படுபவர். இவர்கள் ஆழமான உணர்ச்சிகளுடன் கூடியவர்களாக இருப்பார்கள். ஆனால் அந்த உணர்ச்சிகளை வெளிப்படுத்த நேர்மையாக தயங்குவர். மனதுக்குள் ஒரே நேரத்தில் பல உணர்வுகளை சுமந்தாலும் முகத்தில் அமைதியை மட்டும் காட்டுவார்கள். இதனால் பலர் இவர்களை புரிந்து கொள்ள சிரமப்படும். ஆனால் நெருக்கமான உறவுகள் இவர்களின் உணர்வுபூர்வமான உள்ளத்தையும் நம்பிக்கையையும் கண்டறிவார்கள். குடும்பத்தில் இவர்கள் மிகவும் பொறுப்பு உணர்வுடன் இருப்பவர்கள். குடும்பத்தின் நலனுக்காக எதையும் செய்ய தயங்க மாட்டார்கள். பெற்றோர், சகோதரர்கள், வாழ்க்கை துணை மற்றும் பிள்ளைகள் மீது மிகுந்த பாசம் காட்டுவார்கள். வீடு என்பது இவர்களுக்கு ஒரு தஞ்சமாகும். அதன் அமைதி மற்றும் பாதுகாப்பை இவர்கள் மிக மிக மதிப்பார்கள். பாரம்பரியங்களில் நம்பிக்கை கொண்டு ஆன்மீக நம்பிக்கையுடன் செயல்படுவார்கள். தொழில் அல்லது வியாபாரத்தில் இவர்கள் புதுமையான யோசனைகள் கொண்டவர்களாக இருப்பார்கள். ஆனால் அந்த யோசனைகளை நடைமுறைப்படுத்துவதில் திட்டமிடல் மற்றும் நிலைத்த முயற்சி மிக முக்கியமாக இருக்கும். பணத்தில் உறுதி, பொறுப்பு, திட்டமிடல் என்பவை இவர்களின் நிதி மேலாண்மையின் அடிப்படை. அவசர முதலீடுகளுக்கு எளிதில் விரயமடைவதில்லை. இருப்பினும் சில நேரங்களில் மேஷ ராசியின் தாக்கத்தால் சுதாரித்த முனைப்புடன் சில முடிவுகள் எடுப்பார்கள். இவர்கள் பத்திரமான மற்றும் நிலையான வேலைகளை விரும்புவர். வேலைப்பளுவை சந்திக்க தயாராக இருப்பவர்களாக இருந்தாலும் வேலை நிறைவு மற்றும் மதிப்பீடு மிகவும் முக்கியம். அவர்களுடைய வேலை மற்றும் வாழ்க்கை தரத்தில் ஒரு சமநிலையை நிறுவ வேண்டிய தேவை அவர்களை இடையூறுகளாக மாறாமல் கையாள உதவும். தனித்துவம் கொண்ட வேலைகள், குறிப்பாக கலை, பணியியல், நிலம் சார்ந்த தொழில்கள் இவர்களுக்கு பொருத்தமானவை. ஆரோக்கியத்தில் இவர்கள் தலையின்மையால் ஏற்பட்ட தலைவலி அல்லது ஒற்றை தலைவலிக்கு ஆட்பட வாய்ப்புள்ளது. ரிஷப லக்னத்தின் காரணமாக தொண்டை, குரல், கழுத்து போன்ற பகுதிகள் பாதிக்கக்கூடும். உணவில் சீராக இருப்பது மற்றும் உடற்பயிற்சி அடிப்படையில் உடலை இயக்குவது இவர்களுக்கு அவசியம். மன அழுத்தத்தை குறைக்கும் செயல்பாடுகளில் ஈடுபடுவது, யோகா, மெடிடேஷன் அல்லது இயற்கை நடையிலான பயணம் இவர்களுக்கு மிகவும் பயனளிக்கும். குழந்தைகளுடன் இவர் கடுமையாகவும் சிந்தனையுடனும் நடந்து கொள்வார்கள். குழந்தைகள் தைரியமாக வளர வேண்டும் என்பதுடன் பாதுகாப்பாகவும் ஒழுக்கமான சூழலில் வளரும் வகையிலும் அக்கறை கொள்வார்கள். கல்வி, நற்பண்புகள், மரபுகள் ஆகியவற்றை மையமாக வைத்துச் வளர்ப்பார்கள். பயணங்களில் திட்டமிட்ட வழிப்பயணங்களை விரும்புவார்கள். வசதிகளும் இனிமையும் கூடிய இடங்களை தேர்ந்தெடுப்பார்கள். ஆனால் உள்ளுக்குள் சில சமயங்களில் திட்டமிடப்படாத சாகசமிக்க பயணங்கள் செய்யும் ஆர்வமும் இருக்கும். இது அவர்களது இரட்டை தன்மையை வெளிப்படுத்தும். இயற்கை, கலை மற்றும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களில் உணர்வுபூர்வமான அனுபவம் பெற விரும்புவார்கள். மொத்தத்தில் மேஷராசி மற்றும் ரிஷப லக்னம் கொண்டவர்கள் ஒரு வலிமையான ஆனால் அழகான மற்றும் அமைதியான வாழ்க்கையை விரும்பும் தன்மை கொண்டவர்கள். துணிச்சல், நிதானம், அழகு, உறுதி ஆகிய அனைத்தும் ஒரே நபரில் இணைந்திருப்பது இவர்களை வாழ்க்கையில் வெற்றி பெறச் செய்யும் ஒரு முக்கிய காரணமாக விளங்கும். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் 2 எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் 2 வேண்டும் என்றால் பாகம் 2 என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நம்பர்கள் பாகம் 2 வேண்டும் என்றால் விரைவில் பாகம் 2 வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.